அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மனம் மந்திரம் தியானம் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நண்பர்களே, மக்களுடைய மூட நம்பிக்கை எதையெல்லாம் நம்பும்படி இருக்கிறது, எப்படியெல்லாம் மற்றவர்கள் அவர்களுடைய மூட நம்பிக்கை மூலதனமாக வைத்து மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு சிறிய கதையை நான் இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒரு கிராமத்துல ஒரு குடும்பம் புதுசாக குடி போச்சு. அப்பா, ஒரு கணவன், மனைவி, ஒரு மகன், 3 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் ஒரு கிராமத்துக்கு குடி போச்சு. அந்த ஊர்ல கொஞ்ச நாள் அவங்க எல்லாரும் கூடயும் பழகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க அவங்க வீட்டு வாசப்படிக்கு பக்கத்துல ஒரு சமாதி கட்டி அந்த சமாதிக்கு ஊதுபத்தி காட்டி கற்பூரம் காட்ட ஆரம்பிச்சாங்க. தினசரி இந்த மாதிரி அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. வீட்டு வாசலுக்கு பக்கத்துல ஒரு சமாதி எழுப்பி அந்த சமாதிக்கு தினசரி பூஜை, 3 வேளை பூஜை செஞ்சுட்டு வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க. பூக்கள்லாம் போட்டு அந்த குடும்பத்துக்காரங்க. இதை பார்த்துட்டு ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு குறுகுறுப்பு, என்னடா இது, இவங்க இந்த ஊருக்கு வந்து இவங்க பாட்டுக்கு சமாதி கட்டின தினசரி பூஜை புனஸ்காரம்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு தலைவரை கூப்பிட்டு, என்ன சமாச்சாரம், என்ன விஷயம், எதுக்கு சமாதி, யாரு இங்க இருக்கிறாங்க, தினசரி பூஜை வேற செய்றீங்க? ஆமாங்க, நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. திடீர்னு ஒரு நாள் ஒரு மகான் வந்தாரு, இமயமலையிலேருந்து வர, இன்னைக்கு நைட்டு மட்டும் நான் தங்கிட்டு போறேன்ப்பான்னு சொல்லிட்டு தங்கினாரு. சாப்பாடு கொடுக்க சொல்லி கேட்டாரு. அப்ப திடீர்னு மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு. தன்னுடைய உயிர் இங்கேயே போயிடும்னு நினைச்சு அவரு புரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட கேட்டுக்கிட்டது, அப்பா தம்பி, என்னுடைய உடலை நீங்க இந்த உங்க வீட்டுக்கு வெளியிலேயே வச்சு அடக்கம் பண்ணி ஒரு சமாதி எழுப்பிடுங்க. சமாதி எழுப்பிட்டு தினசரி அதுக்கு பூஜை செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. அதனாலதான் நாங்கள் இந்த மாதிரி அந்த பெரியவரை அவர் ஒரு சித்தர், இமயமலையிலிருந்து வந்த சித்தர், அவரை வச்சு அடக்கம் பண்ணி நாங்கள் தினசரி பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்னாருமே அது எல்லாருக்கும் அந்த கதை பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஊருக்கு புதுசாக குடி வந்திருக்கிற ஒரு சித்தர் அங்கே சமாதி ஆயிட்டாரு அவர் வீட்டு வாசல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பூரா பரவ ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல அந்த ஊர்ல இருக்கிற மக்களெல்லாம் போய் அந்த சித்தருடைய சமாதி தரிசனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பூ போடுறது, பூஜை பண்றது, காணிக்கை கொடுக்கறது, இந்த மாதிரி பல ஊர்களுக்கும் செய்தி பரவ பரவ அது ஒரு பிரபலமான கோயில் மாதிரி ஆகி அந்த குடும்பம் ஏழ்மையான நிலையில இருந்த மாதிரி இருந்த அந்த குடும்பம் வந்து ரொம்ப வசதியான குடும்பமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வசதி. ஏன்னா போகிற வர்றவங்களாம் எல்லாம் காணிக்கையாக கொட்டுறாங்க. சித்தர் சமாதி வழிபட்டா நல்லது, சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையாகும், இன்னும் என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தினசரி போய் சாமி கும்பிட்றாங்க, காசை கொடுக்குறாங்க, காணிக்கை செலுத்துறாங்க. இவர் நல்லா கோடீஸ்வரர் ஆகிட்டாரு, சமாதி கட்டினாரு. கூட ஒரு பையன் இருந்தான் இல்லையா, அந்த பையன் வந்து கொஞ்சம் செலவாளி, வீண் செலவு, விரைய செலவு, ஊதாரி. அப்போ தினசரி இந்த கோயில் மூலமாக வர்ற வருமானத்தில் அப்பா கிட்ட இருந்து காசு கொடு காசு கொடுன்னு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி என்னமோ வர தொகையில இருந்து அந்த பையனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு அளவுக்கு கட்டுக்கு மீறி போயிடுச்சு. அப்பாவை மிரட்ட ஆரம்பிச்சுட்டான், பூரா காசு எனக்கே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு பெரியவர் பையனை வந்து நீ வேணாம் வீட்டை விட்டு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு கழுதையை பிடிச்சி கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுட்டாரு. அந்த பையன் ஒரு 10 ஊர் தள்ளி வேற எங்கேயோ போயிட்டான். போய் அவன் என்ன பண்ணான்னா, அப்பா கொடுத்து விட்ட கழுதைய அடிச்சு கொன்னுட்டான். கொன்று அந்த கழுதையை வந்து ஒரு குழி தோண்டி அடக்கம் பண்ணி ஒரு சமாதி கட்டிட்டு அவன் அந்த ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் இங்கே ஒரு சித்தர் வந்து சமாதி ஆயிட்டாருங்க, இவரை கும்பிட்டா எல்லாம் வந்து கேட்ட வரம் கேட்ட மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையும் சக்தியும் வாய்ந்த சித்தர், அந்த மாதிரி எல்லாரும் வழிபடுங்க வந்துன்னு சொன்னான். அவன் சொன்ன ஆரம்பிச்சதுமே என்ன பண்ணாங்க, அங்கேயும் ஜனங்க மக்கள் ஒன்று சேர ஆரம்பிச்சு. ஓஹோ, இங்கேயும் ஒரு சித்தர் சமாதி ஆயிட்டாரு, இவர் இமயமலை சித்தராக தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நல்லா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பையனும் நல்லா வருமானம், இவனும் நல்லா அப்பா மாதிரியே கோடீஸ்வரன் ஆயிட்டான். அவனுடைய புகழ் பரவ பரவ அவங்க அப்பா காதுக்கு போயிடுச்சு. அப்புறம் அப்பா போய் மகனை பார்க்குறாரு. பரவாயில்லடா தம்பி, கோயில் கட்டிட்டு இருக்குது, என்ன கோயில்டா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதான்ப்பா நீ என்கிட்ட அந்த கழுதையை கொடுத்து விட்டல, அதை தான் இப்போ இங்கே பதிச்சு வச்சு கோயிலாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பையன் சொன்னானா. ஓஹோ ஆமாண்டா, அதை இதோட அம்மாவை தான்டா நானும் நம்ம வீட்டில் அடக்கம் பண்ணி சமாதி வச்சிருக்கிறேன், அதுவும் வந்து இதோட அம்மா தான் அப்படின்னு சொல்லி நீ என் தொழில் தங்கத்தை கற்றுக்கிட்டடா, பரவாயில்ல, இதை நம்மக்குள்ளாரே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சந்தோஷமா பையனை வாழ்த்துட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த சமாதியை போய் பராமரிக்கணும் இல்லையா. அதனால மக்களே, எங்கேயாவது யாராவது இங்கே அற்புதம் நடக்குது, அங்கே அற்புதம் நடக்குது, இங்கே இது பண்ணா அது நடந்துடும், அங்கே இது பண்ணா அது நடந்துரும்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்ற உடனே எதையுமே நாம் நம்ப ஆரம்பித்தால் அங்கே சித்தர் இருக்கிறாரா, கழுதை இருக்கிறதா, அல்லது வேற என்ன இருக்குது எதுவுமே தெரியாது. ஒரு நம்பிக்கையோட போக முன்னாடி அங்கே என்ன இது, பாரம்பரியம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா நாம் நம்முடைய மத வழிபாட்டின் மூலமாகவும் நம்முடைய நம்பிக்கையின் மூலமாகவும் ஏமாறாமல் இருப்பார் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த கதை அதற்கு மட்டுமே சொல்லப்பட்டது. மற்றபடி நம்முடைய வழிபாடுகளில் நாம் எப்பொழுதும் உணர்வுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பது நல்லதுதான். அதே சமயத்தில் நம்முடைய நம்பிக்கை வந்து பிறர் நம்மை ஏமாற்றுவதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது இருந்துவிடக்கூடாது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.